தாம்பரத்தில் நானூறு படுக்கை வசதிகளுடன் நூற்று பத்து கோடியில் புதிதாக கட்டப்பட்ட அரசு தலைமை மருத்துவமனையை அமைச்சர்கள் ஏ.வ.வேலு, தா.மோ.அன்பரசன் நேரில் சென்று ஆய்வு செய்தனர், பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் ஏ.வ.வேலு, ஒன்பதாம் தேதி காலை தமிழ்நாடு முதலமைச்சர் பயன்பாட்டிற்கு திறந்து வைக்கிறார் என கூறினார், குரோம்பேட்டையில் செயல்பட்ட அரசு மருத்துவமனை ஜிஎஸ்டி சாலையை விட தாழ்வாக இருப்பதால் மழைக்காலங்களில் வெள்ளம் பாதிக்கப்பட்டு நோயாளிகள் அவதியுற்றனர், இந்த நிலையில் தமிழ்நாடு முதலமைச்சர் மாவட்ட தலைமை மருத்துவமனையாக தரம் உயர்த்தினார், அதனைத் தொடர்ந்து நூற்று பத்து கோடியில் புதிதாக நானூறு படுக்கை வசதிகளுடன் ஆறு அறுவை அரங்குகளுடன் தரைத்தளத்துடன் சேர்த்து ஏழு அடுக்கு கட்டிடம் பொதுப்பணித்துறை சார்பில் கட்டப்பட்டது, இன்று இதனை பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏ.வ.வேலு, சிறு குறு நடுத்தர தொழில் நிறுவனங்களின் துறை அமைச்சர் தா.மோ.அன்பரசன், மாவட்ட ஆட்சித்தலைவர் சினேகா உள்ளிட்டோர் நேரில் சென்று ஆய்வு செய்தனர், பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் ஏ.வ.வேலு, பல ஆண்டுகளாக மக்களின் கோரிக்கையாக இருந்த குரோம்பேட்டை அரசு மருத்துவமனை மழைநீர் பிரச்சினைக்கு திமுக ஆட்சியில் தீர்வு காணும் விதமாக நானூறு படுக்கை வசதிகளுடன் தரைத்தளத்துடன் கூடிய ஏழு அடுக்கு புதிய கட்டிடம் கட்டப்பட்டு அதனை தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஒன்பதாம் தேதி காலை பத்து மணிக்கு மக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைக்கின்றார், இந்த மருத்துவமனையில் பச்சிளம் குழந்தை பிரிவு, அவசர சிகிச்சை, பொது மருத்துவம், சர்க்கரை நோய் பிரிவு, மகப்பேறு உள்ளிட்ட சிறப்பு பிரிவுகள் செயல்படும் என்றும் ஆறு அறுவை அரங்குகளுடன் செயல்படும் என்று கூறினார்.
தாம்பரத்தில் ஏற்கனவே மருத்துவமனை இருக்கிறது. ஆனால் அன்றாடம் கூடுதலான பயனாளிகள், மருத்துவ பயனாளிகள் அதிகமாக வந்து போகிற அடிப்படையில் கூடுதலாக ஒரு மருத்துவமனை கட்ட வேண்டும் என்று இந்த பகுதியில் பல்வேறு வகையிலே மக்கள் கோரிக்கை வைத்தார்கள். ஆனால் அவெல்லாம் நிறைவேற்றப்படவில்லை. திராவிட மாடல் ஆட்சி வந்த உடனே தான் அதற்காக முதலமைச்சருடைய கவனத்தில் கொண்டு நம்முடைய இந்த பகுதியினுடைய நம்முடைய அமைச்சர் அன்பரசு அவர்கள், அதுமாதிரி சட்டமன்ற உறுப்பினர் நம்முடைய ராஜா அவர்கள், கருணா அவர்கள் முதலமைச்சர் நேரடியாக கோரிக்கை வைத்தார்கள். அந்த அடிப்படையில் தான் நூற்றி பத்து கோடி ரூபாய் பணம் ஒதுக்கப்பட்டு ஜி பிளஸ் சிக்ஸ், அதாவது ஏழு மாடி கட்டடம் ஒன்று கட்டுவது என்று முடிவு செய்யப்பட்டு ரெண்டு லட்சம் சதுரடியிலே அந்த கட்டடம் மருத்துவமனை கட்டப்பட்டிருக்கிறது. இதில் கூடுதலாக ஏற்கனவே இருக்கிற பழைய மருத்துவமனை அல்லாமல் இந்த மருத்துவமனையில் நானூறு படுக்கைகள் கொண்ட மருத்துவமனையாக இது செயல்படும். அதோடு மட்டுமில்லை, கூடுதலாக ஆறு ஓடி தேட்டர், அதாவது ஆப்ரேஷன் தேட்டர், ஆறு தேட்டர் இதில் அமைக்கப்பட்டிருக்கிறது. சிடி ஸ்கேன் இதில் அமைக்கப்பட இருக்கிறோம்.
இது அல்லாமல் இங்கே தேவையை கருதி சிறப்பு சிகிச்சை பிரிவு, குழந்தைகள் நலப்பிரிவு, அதனில் புறநோயாளி பிரிவு, அவசர சிகிச்சை பிரிவு, அதனில் பச்சை குழந்தைகளுக்கு தனி ஒரு பிரிவு, இந்த சுகருக்கான தனியாக இந்த நீரிழிவு நோய் அதுக்கூட தனி பிரிவு, இப்படி பல்வேறு சிறப்பு பிரிவுகள் இந்த மருத்துவமனையில் அமைத்திருக்கிறோம். அது இல்லாமல் உணவு கூடங்கள் இங்கே அமைக்கப்பட்டிருக்கிறது. மருந்தகம், அதாவது ஸ்டாக் வச்சிருக்கிறதுக்காக இங்கே அதுக்கான தனி ஒரு பிரைவசியாக ஒரு கட்டடம் கட்டியிருக்கிறோம். ஆக இது ஒட்டுமொத்தமாக இந்த மருத்துவமனை இந்த பகுதி மக்களுக்கு பயன்பாட்டுக்கு கொண்டு வருவதற்கு அத்தனையும் செய்து முடித்திருக்கிறோம். முதலமைச்சர் அவர்கள் இந்த ஆகஸ்ட் மாதம் ஒன்பதாம் தேதி காலை பத்து மணி அளவில் இந்த மருத்துவமனையை பொதுமக்களுடைய பயன்பாட்டுக்கு கொண்டு வருவதற்கு இசைவு தந்திருக்கிறார்கள். எனவே இந்த மருத்துவமனை அவர் திறந்து வைத்துவிட்டு இன்னும் இந்த மாவட்டத்தை சார்ந்த பல்வேறு அரசு நல திட்டங்களை வழங்குவதற்காக ஒரு பொது மேடை போடப்பட்டிருக்கிறது, ஒரு அரங்கம் அரங்கம் அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த அரங்கத்திற்கு சென்று பொதுமக்கள் பயன்பாட்டுக்குரிய அவர் செய்வார். இந்த மருத்துவமனை பொறுத்தளவுக்கு சிஎம்டிஏ என்று சொல்லப்படுகிற கட்டட அனுமதியை பெறப்பட்டிருக்கிறது. சுற்றுச்சூழல் இசி என்விரான்மெண்ட் கிளியரன்ஸு சுற்றுச்சூழல் அனுமதி பெறப்பட்டிருக்கிறது. பக்கத்திலேயே விமான நிலையம் இருக்கிற காரணத்தினால் அதனுடைய என்ஓசியும் பெறப்பட்டிருக்கிறது. தீயணைப்புத்துறையின் மூலமாக பெறப்பட்டிருக்கிறது. ஒரு கட்டிடத்திற்கு என்னென்னலாம் சான்றுகள் பெற முடியுமோ அனுமதி சான்றுகள் அவைகளெல்லாம் முழுமையாக இது பெறப்பட்டிருக்கிறது. அதனால் எந்த வித பிரச்சனையும் இருப்பதற்கு வாய்ப்பில்லை. ஆனால் முதலமைச்சருடைய வருகை இந்த பகுதியில் இருக்கிற மக்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். எனவே ஒன்பதாம் தேதி பொதுமக்களுக்கு இது ஒப்படைக்கப்படும்.
சார், அஞ்சாம் தேதி கட்டடம் திறக்கப்படும் சொல்லிட்டு ஏற்கனவே அமைச்சர் மா சுப்பிரமணியன் தொடர்ந்து சொல்லியிருந்தார். என்ன காலதாமதம் சார்? நாலு நாள் எதுக்கு தள்ளி?
ஏன்னா கா அதுதான் சார், நாலு நாள் காலதாமதம் வருது, பெரிய காலதாமதமா?
இல்லை சார், மக்கள் பயன்.
இல்லை இல்லை, நீங்கள் அஞ்சு மாதம் சொன்னாக்கா பரவாயில்ல, அஞ்சு மாதம் பண்ணால் பரவாயில்ல.
உடம்பு சரியில்லாத இருந்தார், ஹாஸ்பிட்டலில் இருந்தார், ஹாஸ்பிட்டலுக்கு போனார்.
ஏற்கனவே முதலமைச்சர் அவர்கள் சில ஷெட்யூல் போட்டிருந்தாங்க. அப்போ வந்து இடையில உங்களுக்கே தெரியும், அவர் மருத்துவமனைக்கு ஒரு ஐந்து தினங்கள் அங்கே செல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்தது. ஆனால் அந்த ஷெட்யூல் இருந்து மாறி மாறி போகிறதால அஞ்சாம் தேதின்னு ஒன்பதாம் தேதி போயப்பட்டிருக்கிறது வேறொரு காரணம் இல்லை. அதுவும் ஏற்கனவே மக்களுடைய பயன்பாட்டுக்கு பல திட்டங்களை நிறைவேற்றி கொண்டு தான் காரணம் மொழி வேற எந்த காரணமும் இருக்குது. ரைட்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G S T online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.